சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துடைய கடைசி பகுதி பாருங்க. என் தேவனே, எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும். ஆமென். நெகேமியா ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு அருமையான ஜெபம். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாகிறதுக்கு என்னை நீங்கள் நினைத்தருளுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். அப்போ நன்மை உண்டாகிறதற்கு, நமக்கு நன்மை உண்டாவதற்கு தேவன் நம்மை நினைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போ தேவன் நம்மளை நினைக்கிறதற்கு நாமிடத்துல சில காரியங்களை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். பாருங்களேன், இங்கே பார்த்தீங்கன்னா நெகேமியா என்ன செய்கிறார்னா, யூத ஜனங்களை சுத்திகரிப்புகளை நடத்துகிறார். என்ன மாதிரி சுத்திகரிப்புகளை நடத்துகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், முப்பதாம் வசனம், இப்படியே நான் மறுஜாதியாரை எல்லாம் நீக்கி ஆசாரியரையும் லேவியரையும் சுத்திகரித்து அவரவரை அவர்கள் வேலையின் முறைகளில் நிறுத்தி அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நெகேமியா அந்த ஜெபத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை கர்த்தருக்காக அந்த இடத்துல செய்கிறார். என்ன செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, தேசம் தீட்டுப்பட தீட்டுப்பட்டிருக்கிற தேசத்தை சுத்திகரிக்கிறார். எதனால் சுத்திகரிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுஜாதியாரோட இந்த ஜனங்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா சம்பந்தம் கலந்துட்டாங்க. அதாவது திருமண காரியம் இந்த மாதிரி காரியம்லாம் வரும்போது ஆண்டவர் எதை விரும்புறதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்நிய நுகத்தோடு கூட நாம் பிணைக்கப்படுகிறதை தேவன் என்ன செய்கிறதில்ல, விரும்புகிறதே இல்லை. அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படுவதை தேவன் ஒரு நாளும் விரும்புகிறதே கிடையாது. அதே போல தான் நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கூட திருமண காரியம் மட்டும் இல்லை, மற்ற அந்நிய ஜாதியாருடைய ஜனங்களோட அந்நிய தெய்வங்களோட வணங்குறவங்களோட நம்ம சம்பந்தம் கலந்து ரொம்ப க்ளோஸாக போய் பழகிறதையும் கூட ஆண்டவர் என்ன செய்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா விரும்புறது இல்லை. ஏன்னா அப்படி நம்ம கலந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய அவர்களுடைய கிரியைகளை கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. தெளிவாக நம்மளுக்கு ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார் சங்கீத புத்தகத்தில், அவர்கள் ஜாதிகளோடே கலந்து அவர்கள் கிரியைகளை கற்று அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தேவன் நம்மை பரிசுத்தத்திற்கென்று பிரித்தெடுத்திருக்கிறார். அவருடைய ஜனமாக மாற்றி இருக்கிறார். அவருடைய ரத்தத்தினால் நம்மை சுத்திகரித்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். அவரோடு கூட சேர்ப்பதற்காக நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே வருகிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஜாதியாக பிரித்தெடுக்கப்பட்ட நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்நிய தெய்வத்தை வணங்குறவர்களோட கலவக்கூடாது, அந்த ஜாதிகளோட கலந்திருக்க கூடாதுன்றதை தேவன் விரும்புகிறார். ஆமென். அப்போ பார்த்தீங்கன்னா பேசவே கூடாதா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. அவங்களோட பேசாமல் பழகாமல் நம்மளால் இருக்க முடியாது.
ஆனால் ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது திருமண காரியமாக இருந்தாலும் சரி, மற்ற ரொம்ப க்ளோஸாக போய் பழகிறதா இருந்தாலும் சரி, அதோட வந்து கலக்கக்கூடாது, அவங்களோட கலந்து உறவாடக்கூடாது அப்படிங்கிறது தான் தேவனுடைய ஒரு பெரிய விருப்பம். அது வந்து தேவன் நமக்கு ஒரு கட்டளையாகவும் கொடுக்கிறார். ஏன்னா நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நாம் பரிசுத்தத்திற்கென்று வேறு பிரிக்கப்பட்டவர்கள், தேவனுக்கென்று வேறு பிரிக்கப்பட்டவர்கள். நம்ம இந்த தவறை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இதை நெகேமியா என்ன செய்கிறார்னா, அந்த இடத்துல சுத்திகரிக்கிறார். சுத்திகரித்து முடித்துட்டு ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறாரு, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, நான் உங்களுக்காக செய்த அந்த கிரியைகளெல்லாம் நினைத்தருளுங்க, எனக்கு நன்மை உண்டாக பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவர் ப்ரேயர் பண்ணுறாரு. இதே போல் நீங்களும் உங்களுக்கு தேவனுக்கு பயந்து உங்களை காத்து கொண்டு அந்நிய ஜாதியரோட கலவாமல் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்த உடனேயே கர்த்தருடைய கரம் உங்களுக்கு நன்மை உண்டாக இறங்கி வரும். இறங்கி வந்து உங்களுக்கு தேவையான நன்மைகளை அவரே செய்து அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. எங்களுக்கு நன்மை உண்டாக எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாள் நினைத்தருளி ஆசிர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.